Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, உண்மை இருக்கிற இடத்துல சாயப்பா இருக்காரு, அன்பு இருக்கிற இடத்துல சாயப்பா இருக்காரு, நம்பிக்கை இருக்கிற இடத்துல சாயப்பா இருக்காரு. உண்மை, அன்பு, நம்பிக்கை இந்த மூணு விஷயமும் நம்ம அன்பே சாய் குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் நிச்சயமா இருக்கணும். நம்ம வாழ்க்கை மாறணும் அப்படின்ற எண்ணம் இங்க எல்லாருக்கும் இருக்கு. ஏன்னா இப்ப வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கை நமக்கு சத்தியமா பிடிக்கல. ஏன்னா இங்க துன்பம், குழப்பம், நோய், பலவிதமான எதிர்மறை சிந்தனைகள் எல்லாமே இங்க ஒன்னா சேர்ந்து நிக்குது. அதனால நமக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கல. அப்ப இந்த வாழ்க்கைய மாத்தணும் அப்படின்ற ஒரு இடத்துல நாம இங்க நிக்கிறோம் அப்படின்னா அந்த மூணு விஷயங்களும் உங்க வாழ்க்கையில என்னைக்கும் எப்பயும் இருக்கணும். இந்த மூணு விஷயமும் சொல்றதுக்கு ரொம்ப ஈஸி, ஆனா வாழ்க்கையில பயன்படுத்துவது கொஞ்சம் கஷ்டம். ஆனா எல்லாமே பயிற்சியின் மூலமா நாம நிச்சயமா மாத்திக்கலாம். நீங்க எல்லா விஷயத்துக்கும் கற்பனை பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு நடந்திருக்கக்கூடிய தீமைகளா இருக்கட்டும், உங்களுக்கு நடந்திருக்கக்கூடிய தோல்விகளா இருக்கட்டும், அவமானமா இருக்கட்டும், துக்கமா இருக்கட்டும், இழப்புகளா இருக்கட்டும், இதை எல்லாமே நீங்க கற்பனை பண்ணதால வந்த விளைவு. நீங்க கற்பனை செஞ்சுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் செஞ்சுங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. வரக்கூடாத நோய் வந்துடுமோ அப்படின்னு நினைச்சு கற்பனையில இருந்தீங்க, நோய் வந்துச்சு. அடுத்தவனுக்கு வந்திருக்கக்கூடிய துன்பம் எனக்கு வந்துடுமோ அப்படின்னு நினைச்சீங்க, கற்பனை பண்ணீங்க, அந்த துன்பம் உங்களை வந்துடுச்சு. இந்த மாதிரி கற்பனைகள் திறன் ஜாஸ்தி இருக்க இருக்க அது நம்ம மனசோட கலந்துடுச்சு. நம்ம மனசோட அது கலந்ததால அது செயல் வடிவம் கொடுத்துச்சு, அந்த செயல் விளைவுகளை கொடுத்துச்சு, அந்த விளைவு தோல்விகளை கொடுத்துச்சு. அந்த தோல்வி உங்க வாழ்க்கையில வாழ முடியாத அளவுக்கு செஞ்சிட்டு இருக்கு. இது சரியா தவறா யோசிச்சு பாருங்க. அப்போ இப்போ நாம இந்த மாதிரி கற்பனை பண்ணதாலதான் இந்த வாழ்க்கைய வாழ்ந்திருக்கோம். First point. ரெண்டாவது, நம்ம ஏன் மாத்தி கற்பனை செய்யக்கூடாது நல்ல வாழ்க்கையா வாழ்வதற்கு? அப்போ இப்போ இந்த நாள் நமக்கு அருமையான நாள், வியாழக்கிழமை, ரொம்ப சூப்பரா ரொம்ப அற்புதமான ஒரு நாள் இல்லையா? எல்லா நாளும் நமக்கு நல்லதுதான். ஆனா சில பேர் ரொம்ப சென்டிமெண்டா இருக்காங்கன்றதுக்காக அவங்களுக்கும் சேர்த்து நான் சொல்றேன். ஸோ நீங்க எதிர்பார்த்த நாள் இந்த நாள் வியாழக்கிழமை ஏதாவது செய்யணும் அப்படின்னு நிறைய பேர் காத்துட்டு இருக்கலாம்.
அதோடு சேர்ந்து இதையும் செஞ்சுக்கோங்க. உண்மையா இருக்கணும், அன்பா இருக்கணும், நம்பிக்கையோட இருக்கணும். இந்த மூணு விஷயத்தையும் நாம கற்பனை செய்யணும். முதல்ல பொய்யா இருக்கிற இடத்துல உண்மையா இருக்கும்போது கண்டிப்பா பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கு தேவையான ஆற்றலை முதல்ல வளர்க்கணும். நீங்க ஏன் இதுக்கு முன்னாடி வாழ்க்கையில பொய் சொன்னீங்க? ஏதோ ஒரு விஷயத்தை தப்பிப்பதற்காக மட்டுமே, ரைட்? அதாவது உங்களை நீங்க தப்பிச்சுக்கணுன்றதுக்காக, மற்றவங்களுக்காக நம்ம பொய் சொல்லலை, நமக்காக நாம பொய் சொன்னோம். ஏன் சொன்னோம்னா ஏதோ ஒரு அபாயமோ ஆபத்தோ வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக பொய் சொன்னோம். அந்த பொய்யை மறைக்க இன்னும் ஒரு பொய்யை சொன்னோம். இப்போ ஒரு பொய்யில இருந்து ரெண்டு பொய் பிறக்குது, அடுத்தது ரெண்டு பொய்யில இருந்து மூணு பொய் பிறக்கும். அப்போ பொய்யான மனிதர்களா நம்ம வாழும்போது கடவுள்கிட்ட இதை வேணும் அதை வேணும்னு சொல்லி கேட்டா கடவுள் நிச்சயமா கொடுக்க மாட்டாரு. பார்வை இல்லாத ஒரு இடத்துல கண்ணாடி வைக்கிறதுக்கு சமம். நீங்க கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றதுல எந்த அர்த்தமும் இல்லை, எந்த பலனும் இல்லவே இல்லை. ஆனா நாம நினைக்கிறோம் பலன் இருக்கு, வியாழக்கிழமை போனா பலன் இருக்கு. ஆனா நான் சொல்றேன், வியாழக்கிழமை மட்டும் இல்லை, எந்த கிழமை போனாலும் உங்களுக்கு பலன் இல்லாம போவதற்கு காரணம் உண்மைக்கு எதிரான மனிதர்களா நீங்க வாழ்றீங்க. உங்க பொய்யால யாரோ ஒருத்தர் பாதிக்கப்படுறா, அந்த பாதிப்பு உங்க வாழ்க்கைய அழிக்குது. அப்ப நீங்க சாமியை கும்பிடுற, இதனாலதான் நான் சிறப்பா இருக்கேன் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களோட பூர்வ ஜென்ம கர்மாவின் பிரகாரம் இப்ப நீங்க சிறப்பா இருக்கலாம். காலையில சாப்பிடுற சாப்பாடு பத்து மணிக்கு நல்லா ஃபுல் கட்டு கட்டுறோம். அப்ப நம்ம நினைக்கிறோம், அப்பா இன்னைக்கு சாப்பிட்டாச்சு, இனி மறுபடியும் அடுத்த நாள் காலையில சாப்பிட்டா போதும் அப்படின்னு. ஆனா மத்தியானமே பசி எடுக்க ஆரம்பிக்குது. ஏன்னா காலையில சாப்பிட்ட சாப்பாடு அந்த நாலு வேளைக்கு நாலு ஹவர்ஸ்க்கு மட்டும்தான். அடுத்தது அஞ்சாவது மணி நேரம் ஆறாவது மணி நேரம் பசி எடுக்குது, மறுபடியும் சாப்பிட்றோம். அடுத்த த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் அது தாங்குது, அப்ப சாப்பிட்றோம். அப்ப நீ போன ஜென்மத்துல செஞ்ச கர்மா உனக்கு ஒரு அளவுக்கு மேல வராது. அது கணக்கு முடிஞ்சிடுச்சுன்னா உன் ஆட்டம் ஆட ஆரம்பிச்சிடும். அப்போ ஏன் மனுஷங்க துன்பத்துல சிக்கிறாங்க அப்படின்னா உண்மைகள் அப்படின்றது அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனா அவங்களுக்கு எது சம்பந்தப்படுத்துது? அந்த பொய்யும் அவங்களையும் தான் சம்பந்தப்படுத்துது. உண்மையும் மனிதர்களையும் சம்பந்தப்படுத்திட்டா உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் இல்லை. நீங்க கோயிலுக்கு போகாம சாமியை கும்பிடாமலே உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்கிற அளவுக்கு உங்க அந்த உண்மை உங்களை வாழ வைக்கும். இதுல உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது, அப்ப இந்த உண்மையா இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில என்ன நல்லா சாதிக்க போறோம்? எல்லா மனுஷங்களும் உங்களை நம்புவாங்க.
உங்களோட வாக்கு நிச்சயமா பலிக்கும். உங்களை யாரும் குறை சொல்ல மாட்டாங்க. உங்க மேல நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி வைப்பாங்க, நல்ல ஒப்பீனியன் வைப்பாங்க. அவர் என்ன சொன்னாலும் அதை நம்பலாம்ப்பா, ஏன்னா அவர் உண்மையை மட்டும் பேசுறவரு. இந்த மாதிரி வார்த்தைகள், இந்த மாதிரி உங்க மேல வச்சிருக்கக்கூடிய அந்த ஒப்பீனியன் எல்லாமே உங்க வாழ்க்கையில பலம் சேர்க்க வேண்டிய விஷயங்களே. நம்ம வாழ்க்கையில எங்க தோத்து போறோம் தெரியுமா? நம்மளை பத்தி மத்தவங்க என்ன ஒப்பீனியன் வச்சிருக்காங்களோ அதன் மூலமாகவும் வாழ்க்கையில நம்ம தோற்கிறோம். ஆனா இது பல பேருக்கு தெரியல. நாம நம்மளோட வாழ்க்கையில நடந்த அத்தனை பிரச்சனைகளையும் அத்தனை பலகீனத்தையும் நீங்க ஒரு மனுஷங்க கிட்ட சொல்லுங்க, அந்த ஒரு மனுஷன் அவனோட வச்சிருக்க மாட்டான், அவன் இன்னும் பத்து பேருக்கு கொண்டு போய் சொல்லுவான். இப்படிதான் நடக்கும். அப்ப அந்த பத்து பேரு உங்க மேல என்ன ஒப்பீனியன் வச்சிருக்காங்க, அப்ப நாம அவங்க கிட்ட சொல்லாம இருந்தா நம்ம வாழ்க்கையில பலம் சேர்ந்திருக்கோம். சொன்னதால நம்ம வாழ்க்கையில பலகீனம் சேருது. ஏன்னா அவங்களுடைய ஒப்பீனியன் உங்க மேல வச்சிருக்கிறது நெகட்டிவ். அப்போ நீங்க செய்யற அத்தனையும் அதுவும் தோல்விக்கு ஒரு காரணமா நிச்சயமா இங்க அமையுது. என் கணவர் குடிக்காரர், என் மனைவி குடும்பத்தை சரியா பார்த்துக்கல, என்னுடைய பசங்க அத்தனை பேரும் மோசமானவங்க, அன்பு இல்லாதவங்க, இரக்கம் இல்லாதவங்க. இத நம்ம எல்லா குடும்பத்துக்கிட்டையும் சொல்றோம். அப்ப எல்லா ஒட்டுமொத்த குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் நெகட்டிவிட்டி ஈஸியா பரவுது. மற்றவங்க உன் மேல என்ன நினைக்கிறாங்களோ அதுவும் நம்மளுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது. அப்போ உங்களோட பலத்தை பத்தியோ உங்க பலகீனத்தை பத்தியோ நீங்க மத்தவங்க கிட்ட சொல்லாம இருந்தா நீங்க வாழ்க்கையில எப்பயோ ஜெயிச்சிருக்கலாம். ஆனா உங்க பலத்தை பத்தியும் சொன்னீங்க, உங்க பலகீனத்தை பத்தியும் சொன்னீங்க. பலத்தை விட பலகீனத்தை பத்தி தான் இங்க அதிகமா நாம பேசிக்கிட்டு இருக்கோம் எல்லாருக்கிட்டையும். அதனாலதான் வாழ்க்கையில நமக்கு துன்பங்கள் ஒரு தொடர்கதையா இருக்குது. அப்போ இதுல இருந்து நாம கத்துக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, எதை பேசணுமோ அதை மட்டும் பேசணும், அளந்து பேசணும், தேவையில்லாம பேசக்கூடாது. தேவையில்லாம பேசுறது நம்ம வாழ்க்கையில தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வரும். நிறைய பேர் சொல்லுவாங்க, தேவையில்லாத பிரச்சனைகள் நீ பேசுனதாலதான் அந்த பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு. நம்ம வாய் தான் நமக்கு கர்மா, நம்ம எண்ணங்கள் தான் வாய்கள் மூலமா வருது. இந்த வாயை மட்டும் சரி பண்ணிட்டோம் அப்படின்னா உடம்பும் நல்லா இருக்கும், மனசும் நல்லா இருக்கும்.
ஏன்னா இதுல இருந்து தான் வார்த்தைகள் வெளியில போகுது. அதனால நம்ம பிரச்சனைகள் அதிகரிக்குது. அதே மாதிரி சாப்பிட்ற சாப்பாடு வாய்க்குள்ளதான் போகுது. அது தேவையில்லாததை சாப்பிடும்போது உங்க உடம்பும் கெட்டு போகுது. ஸோ வாயில தான் சளின்னு சொல்லுவாங்க சில பேர். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. அதனால என்ன பேசணும், எப்படி பேசணுன்றத நீங்க இனி முடிவு பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி கற்பனைகளை உருவாக்குங்க. ஸோ கெட்டதுக்கு கற்பனைகளை உருவாக்கணும், இனி நல்லதுக்கு மட்டும்தான் கற்பனைகளை உருவாக்கணும். இப்ப உண்மை நீங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொண்டு வந்திருக்கீங்க உங்க லைஃப்ல. அப்போ அடுத்தது எல்லாரு மேலையும் அன்பு வைப்பீங்க. ஏன்னா எல்லாருக்கும் பிடிச்சமான மனுஷனா நீங்க மாறிட்டீங்கன்னாவே எல்லாரு மேலையும் அன்பு வைப்பீங்க. அப்ப எல்லாருக்கும் உங்களை பிடிக்கல அப்படின்னா உங்களால யார் மேலையும் அன்பு வைக்க முடியாது. ஏன்னா என்ன வைக்கிறாங்களோ அதை தான் நம்ம திருப்பி கொடுக்க முடியும். ஒரு சாய்ராம் வந்து சொன்னாங்க, அண்ணா நீங்க அன்பு வைங்க அப்படின்றீங்க, என்னால அன்பு வைக்க முடியல அப்படின்னு. அப்போ அவங்களுடைய லைஃப்ல இருக்கக்கூடிய விஷயத்த ஒன்று ரெண்டு விஷயங்கள் கேட்கும்போது இவங்க யாருக்கும் பிடிச்சமான மனிதரா இருக்கல. இவங்க வாழ்க்கையில நிறைய தவறுகள் செஞ்சாங்க. அதை மறைக்க இவங்க போராடுறது அவங்க வேலையா போயிடுச்சு. அதனால யாருமே இவங்க மேல எந்த ஒரு நம்பிக்கையும் வைக்கல. அப்போ யாரும் நம்பிக்கை வைக்காதப்போ இவங்களை தனிச்சு விடப்பட்டாச்சு. அப்ப தனித்து விடப்பட்டவர்களால எப்படி மத்தவங்க மேல அன்பு செலுத்த முடியும்? இது பெரிய கொஸ்டின். இது இது நம்ம அன்பு செய்யற ஒன்று ரெண்டு ஆடியோஸ் சொல்லியிருக்கோம்னு நினைக்கிறேன். அப்ப நீங்க மத்தவங்க மேல அன்பு வைக்கணும் அப்படின்றதுன்னா மத்தவங்க உன்னை மதிக்கிற மாதிரி நடந்துக்கணும்ன்றது முக்கியம் தானே. அப்போ மத்தவங்க மதிக்கிற மாதிரி நடந்துக்கணுன்றதுக்காக நம்ம அவங்க முன்னாடி ஒரு சீனை கிரியேட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நல்லதை செய்யுங்க, நல்லதை நினைங்க, இதை பண்ணாவே போதும். இது உடனே ஒரே இரவுலையோ ஒரே பகல்லையோ முடிஞ்சிடாது. இதுக்கு பல நாட்கள் தேவைப்படும். அதுக்குதான் அந்த சாய்ப்பா பொறுமையோட எல்லா வேலையும் செய்ய. ஒரு நாள் நீ வெற்றி பெறுவாய். உன்னோட வெற்றி கண்டிப்பா டிசைட் பண்ணியாச்சு. அது எப்ப கிடைக்கணும் அப்படின்றது உன் கையில இருக்கு. அப்போ நீ என்னைக்கு அதை வெற்றிய அந்த கப்பை வாங்குவதற்கு தயாரா இருக்கன்றது தான் முக்கியம். ஏன்னா உனக்கு ஏற்கனவே உருவாக்கப்பட்டாச்சு. ஒண்ணு இன்னைக்கு வாங்கலாம், இல்ல அடுத்த மாசம் வாங்கலாம், இல்ல அடுத்த வருஷம் வாங்கலாம், ஏன் இல்ல அடுத்த ஜென்மத்துல கூட நீங்க வாங்கலாம். ஆனா அது உங்களுக்குன்னு உருவாக்கப்பட்டதுதான். அப்ப அடுத்த ஜென்மம் வரைக்கெல்லாம் தாங்காது, நான் உடனே வாங்கணும் அப்படின்னா நீங்க அதுக்கு தகுந்த மாதிரியான வழிகளை செய்யுங்க. சில பேர் பத்தே நாள்ல ஜெயிச்சிருக்காங்க அன்பேசாய் குடும்பத்துல. சில பேர் பத்து மாசம் தேவைப்பட்டது. அப்ப என்ன அப்படின்னா அவங்க கர்மாக்கள், அவங்களுடைய எதிர்த்து போராடக்கூடிய குணம், இது எல்லாமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணா நிச்சயமா அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய வெற்றிகரமான ஒரு மனிதரா அவங்க திகழ்வார்கள்.
அப்ப யாரும் எதுக்கும் அவசரப்படக்கூடாது, யாருக்கும் யார் மேல பார்த்து பொறாமைப்படவும் கூடாது. உங்களோட வாழ்க்கையை நீங்க உங்களை மட்டும் பாருங்க, உங்க நடவடிக்கையை கூர்ந்து கவனிங்க, உங்களுக்குள்ள பேசுங்க. நிறைய ரகசிய செய்திகள் வெளிப்படும். இருட்டுல இருக்கிற நீங்க வெளிச்சத்தை உங்க இதயத்தின் மூலமா அனுபவிச்சாதான் அந்த வெளிச்சம் வெளியிலையும் உங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும். நாம நல்ல வெளிச்சத்துல இருந்தும் ஒரு இருட்டிலேயே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னா நம்ம மனதில் ஏற்பட்ட இருட்டின் காரணமாக. அப்போ மனசுல இருக்கக்கூடிய அந்த இருட்டை அழிச்சிட்டு வெளிச்சத்தை உருவாக்கணும்னா நாம மனதோடு பேசணும். மனதோட கேள்விகள் நிறைய இருக்கு, நிறைய கேட்கணும். நீங்க கேட்கிற கேள்விகளுக்கு நிச்சயமா நீங்க உண்மையாதான் பதில் சொல்லுவீங்க. மற்ற மனிதர்கள் கேட்ட கேள்விக்கு தான் நீங்க மழுப்பலான பதில் சொல்லுவீங்க. ஆனா உங்களுக்குள்ள நீங்க நல்லவனா கெட்டவனா, உங்க பலம் என்ன, உங்க பலகீனம் என்ன, இதை எல்லாத்தையும் நீங்க அக்கு வேற ஆணி வேற நிச்சயமா தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. அப்போ எல்லாரு மேலையும் அன்பா இருக்கணும் அப்படின்னா நீங்க உண்மையா இருக்கணும். ஆனா இங்க நிறைய பேருக்கு ஒரு சின்ன கன்ஃபியூஷன், மற்றவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழணும் அப்படின்னு நினைச்சு நம்ம உண்மையை இழக்கிறோம். மற்றவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்வது அப்படின்றத தாண்டி மற்றவங்களுக்கு உண்மையா வாழ்வது அப்படின்ற ஒரு வார்த்தையை கொஞ்சம் போட்டு பாருங்களேன். ஆனா இதுல ஒரு பிரச்சனையும் இருக்கு. சில பேர் வந்து ஏதாவது அக்கறையா கேட்பாங்க, இது நல்லா இருக்கா, இது நல்லா இல்லையா அப்படின்னு. அப்ப நம்ம அந்த இடத்துல உண்மையா சொன்னா அந்த இடத்துல அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு கொஞ்சம் வருத்தம் இருக்கும். அது கொஞ்ச நாட்கள் தான் இல்லையா? அந்த இடத்துல ஒப்பீனியன் சொல்ல முடியாதுன்னா எனக்கு தெரியலன்னு சொல்லிடணும். இந்த ரெண்டு விஷயத்தையும் மற்றவங்க கொஞ்சம் இது பண்ணுவாங்க. ஏன்னா மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை மட்டும்தான் நாம சொல்லணும் அப்படின்னு. அப்போ அந்த இடத்துல நம்ம போய் பேசுனா அது நமக்கு தப்பு. அப்போ அது மூலமா வரக்கூடிய பிரச்சனைகளை நம்ம எதிர்கொள்ள தயாரா இருக்கணும். அப்போ கடவுள் உங்களுக்கு இன்னொரு சாய்ஸ் கொடுப்பாரு. மறுபடியும் ஒரு விஷயம் அவங்க மூலமா உங்ககிட்ட ஒரு ஒப்பீனியன் வரும், அது உண்மையாகவே உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அப்ப நீங்க அதை பயன்படுத்திக்கலாம், அவ்வளோதான். அப்போ எதுவாக இருந்தாலும் உண்மை உண்மை உண்மை. ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம ரிலேட்டிவ், அதாவது சிஸ்டருடைய சன்னு திவேஷ் அப்படின்ட்டு ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க. பதினா பதினஞ்சு பதினாறு வயசு. அவரோட ஒவ்வொரு விஷயத்தையும் நான் பார்த்து ரொம்ப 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 சந்தோஷப்பட்டேன். எப்படின்னா எஸ்ன்னா எஸ், நோன்னா நோ, அந்த ஏஜ்லேயே.
தேவையில்லாத கமிட்மெண்ட் கொடுக்கக்கூடாது. தன்னால் என்ன முடியுமோ, தன்னால் எது உண்மையோ அதை மட்டும்தான் அவர் கொடுக்குறாரு. நான் நிறைய விஷயங்கள் கேட்டேன், நம்ம ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட சாஃப்ட்வேர்ஸ் அது இதெல்லாம் எப்படி டிசைன் பண்ணணும் அப்படி இப்படின்னு. இதே மற்றவங்களா இருந்தால் அதெல்லாம் பண்ணிக்கலாம், அதெல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படி இப்படின்னுவாங்க. இப்போ நம்ம ஒரு ஒப்பீனியன் சொன்னால் நம்ம அப்படி தான் மற்றவங்க நடக்கணும்னு நாம் விரும்புகிறோம். அப்படிப்பட்ட மனுஷங்களை தான் நான் பார்க்குறேன், நம்மளும் அப்படி தான் இருந்திருப்போம். ஆனால் அவர்கிட்ட ஒரு ஒப்பீனியன் கேட்கும்போது, சரி இதை சரி பண்ணிடலாமா, இதை இதை வந்து ஓகே பண்ணிடலாமா, கன்ஃபார்ம் பண்ணிடலாமா அப்படின்னு நாம் கேட்டால் அவர் உடனே சொல்லுவார், இது எனக்கு ஓகே, ஆனால் உங்களுக்கு ஓகேவா இருக்குதா இல்லையான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, எனக்காக இதை பண்ண வேண்டாம். பதினாலு வயசுல அப்படி ஒரு அந்த இது இருக்குன்னா உண்மையில நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா சிஸ்டரோ இல்லை அவங்க ஹஸ்பண்டோ அந்த அளவுக்கு வந்து சொல்லிலாம் யாரும் கொடுக்கல. ஸோ யாரையும் எது எந்த சொல்லியும் கொடுக்கல, எப்படி சொல்லணும் அப்படி சொல்லணும் அப்படின்னு. அப்போ அந்த சின்ன பையன் பதினஞ்சு பதினாறு வயசுனா என்ன பெருசான்னா ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் பாய் அப்படின்னா எப்படி இருப்பாங்க? அப்போது அந்த ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு பாய்க்கு உண்டான அந்த பிடிவாதம் இல்லை இது சரியாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் அதெல்லாம் எதுவுமே இல்லை. நல்ல ஒரு முப்பது முப்பத்தஞ்சு ஏஜுக்கு உண்டான ஒரு ஆஸ் அ ஹியூமனாக இருந்து அந்த பேசுகிறாங்க. அது எப்படி நடக்குது அப்படின்னா, நாம் வாழ்க்கையில் நம்ம ஆன்மாவுக்குள்ள இருக்கக்கூடிய பதிவுகளை ரொம்ப கூர்ந்து கவனிக்கும் போது அது அதனுடைய வேலையை செய்யுது. இது எதுக்கு சொல்கிற, ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் பையன் ஓகே அப்படிலாம் இல்லை, எது உண்மையோ அதை மட்டும். எப்படிலாம் சொன்னால் நம்ம மேலே வந்து கோவப்படுவாங்க, எரிச்சல் அடைவாங்க, ரொம்ப திமிர் பிடிச்சவன் நினச்சிப்பாங்க. அதெல்லாம் இல்லை, இல்லவே இல்லை. நமக்கு அந்த உண்மை என்னன்றது தெரியும், அதனால நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன். ஸோ ரியலாக சொல்கிறேன், பிடிச்சதை பிடிச்சதுன்னு சொல்லுங்க, பிடிக்காததை பிடிக்காததுன்னு சொல்லுங்க. உண்மையோட தத்துவமே உண்மையோட முக்கியத்துவமே அங்கதான் இருக்கு. இதெல்லாம் செஞ்சா என்ன ஆகும் அப்படின்னு நீங்க கேட்கலாம் இல்லையா? இந்த துன்பங்கள் உங்களை தொடராது. ஏன்னா ஒரு நல்ல மனுஷனை ஒரு மோசமான மனுஷன் நிச்சயமா அழிக்க முயற்சி பண்ண மாட்டான். இது என் வாழ்க்கையில கத்துக்கிட்டது. ஒரு நல்ல மனுஷனை எந்த ஒரு மோசமான மனுஷனா இருக்கட்டும், அவன் கெட்டு போயிடணும் அப்படின்னு நினைக்க மாட்டான். நான் தாண்டா கெட்டேன், அவனாவது நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருவான். இது நீங்க நிறைய இடத்துல கேட்டு இருக்கலாம். என் லைஃப்ல நிறைய நடந்துச்சு. ஸ்கூல் படிக்கும் போதே என் ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து சிகரெட் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ எனக்கு ஒரு தடவை அந்த சிகரெட் குடிக்கணும் போல ஆசையா இருந்துச்சு ப்ளஸ் டூ லீவில். அப்போ வந்து நீ நானும் ஒரு தம் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அப்படியான்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா என்னோட செட்டில் நான் ஒருத்தன் தான் தம் அடிக்காதவன்.
ஓகே, நமக்கு செட்டில் ஒருத்தன் கிடைச்சிட்டான் அப்படின்னு சொல்லி. அப்போது கரெக்டாக நான் கையில் எடுக்கிறேன். ஏன்னா அது ஒரு ஸ்டைல் தானே அந்த டைமில். அப்போது இன்னொருத்தன் வந்து சொல்கிறான், டே நம்ம கெட்டது பார்த்தாதான் அவனையும் கெடுக்க மாட்டே, வேண்டாம்டா சந்தோஷ் தூக்கி போடு. இல்லைடா வேண்டாம்டா வேண்டாம், சொன்ன கேளு வேண்டாம். ஏன்னா எந்த ஒரு மோசமானவனும் ஒரு நல்லவனை மோசமாக்கணும்னு விரும்ப மாட்டான். நான் அந்த சொன்ன பையனை யார் வேண்டான்னு சொன்னானோ அந்த பையன் சிகரெட் குடிச்சு குடிச்சு கேன்சர்ல இறந்தே போயிட்டான். ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி, நாலு வருஷத்துக்கு முன்னாடியோ. இந்த விஷயத்த சொன்ன உடனே நான் ரொம்ப ஷாக் ஆயிட்டேன். பாருங்க, அப்போ அவ தம் அடிச்சு எந்த அளவுக்கு அந்த கேன்சரை வரவழைச்சிருப்பான், அப்ப எவ்வளவு தம் அடிச்சிருப்பா. அப்போ நீ நல்ல மனுஷனா மாற மாற உனக்கு மோசமானவர்களுடைய சிநேகிதம் கட்டாகும், மோசமான துன்பங்கள் கூட உன்னை துரத்துறத நிறுத்தும். ஸோ உண்மைக்கு அவ்வளோ பலன் இருக்கு. உண்மையா இருந்து என்ன புண்ணியம்னு கேட்குறவங்க ஜாஸ்தி. இவங்க எத்தனை இடத்துல உண்மையா இருந்தாங்கன்னு தெரியாது. இவங்க என்ன நினைக்கிறாங்க, மற்றவங்க நாம் தம் மேல உண்மையா இருக்கணும் அப்படின்னு. ஆனா இவங்க மற்றவங்க மேல உண்மையா இருப்பாங்களா அப்படின்றது பெரிய கேள்வி. எங்க இந்த உலகத்துல பேசக்கூடிய பேச்சுக்களை தயவு செய்து நம்பாதீங்க காது கொடுத்து. ஏன்னா பொய்யான பரப்புரையை அதிகமாக்கிட்டே இருக்கிறாங்க. அது உண்மை அப்படின்னு. உண்மையா இருந்து என்ன புண்ணியம், நல்லது செஞ்சு என்ன புண்ணியம்? இவங்க எத்தனை பேருக்கு உண்மையா இருக்காங்க, எத்தனை விஷயத்த நல்லது செஞ்சிருக்காங்க, யாருக்கு நல்லது செஞ்சிருக்காங்க? ரோட்டுல தெரியாதவங்களுக்கு நல்லது பண்ணியிருக்காங்களா? அப்ப நீ யாருக்கு நல்லது பண்ண? உன் குடும்பத்துக்குள்ளே நல்லது பண்ண. எதுக்கு? ரிட்டர்ன்ஸ் வரும்னு. ரிட்டர்ன்ஸ் கிடைக்கல, அப்ப நான் நல்லது பண்ண அப்படின்னு ஏன் சொல்ற? இதெல்லாம் உலகத்துல பேசக்கூடிய பொய் பிரச்சாரம். இது நம்ம உண்மைன்னு நம்பி நாமளும் அப்ளை பண்ணிட்டே இருக்கோம். அதனாலதான் அவங்களுக்கு என்ன துன்பங்கள் வருதோ அதே துன்பங்கள் நமக்கு வருது. ஏன்னா நீ உண்மை இல்லை. நீ உண்மையா இருந்தா மற்றவனை குறை சொல்லவே மாட்ட. அப்ப நீ பொய்யா இருக்க, நீ மட்டும் வந்து அடுத்தவங்க கிட்ட பொய் பேசலாம், ஆனா அடுத்தவங்க உங்ககிட்ட உண்மை பேசணும்னு நினைக்கிறியே, நீ எவ்வளோ பெரிய சுயநலம் பிடிச்ச ஆளு, நீ எவ்வளோ மோசமான ஆளு. இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். அப்போ உண்மையை உண்மையா ஆக்குங்க, பொய்ய பொய்யா ஆக்குங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்கா உங்க மேல அன்பு செலுத்துவதற்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும். அப்போ அன்பின் மயமாதான் இந்த உலகம் இயங்குது அப்படின்னு நமக்கு தெரிய வரும். ஸோ உண்மை இருக்கு, அன்பு இருக்கு, அடுத்தது என்ன இருக்கணும்? நம்பிக்கை இருக்கணும். இந்த ரெண்டும் இருந்தா கடவுள் என்னை காப்பாத்துவாரு.
கடவுளோட செல்ல குழந்தை நான், எல்லா தகுதியும் எனக்கு இருக்கு, உண்மையும் இருக்கு, அன்பும் இருக்கு. ஸோ நம்பிக்கையோட என் வாழ்க்கையை நான் எதிர்கொள்ளுவேன். நிச்சயமா என் வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை என்னால ஏற்படுத்த முடியும். ஏன்னா என்னை அசைத்து பார்க்கிறவர், என்னை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறவர் என்னுடைய சாயப்பா. அவர் இருக்கும்போது நம்பிக்கை இல்லாத தனம் என்கிட்ட இல்லை. ஸோ நம்பிக்கையோட என்னோட வாழ்க்கையை நான் வாழுவேன். இந்த மாதிரி நல்ல குணங்கள் உங்களுக்கு நாளுக்கு நாள் வளரணும். வளரும் போதுதான் அதனுடைய மகத்துவத்தை நீங்க தெரிஞ்சுக்கவே முடியும். ஏதோ கோயிலுக்கு போனா சாமி கும்பிட்டா பலன் கிடைக்குது அப்படின்றதெல்லாம் சும்மா. அது எல்லாமே நீங்க நல்ல மனசோட எங்க இருந்தாலும் உங்களுக்கு பலன்கள் நிச்சயமா இருக்கும். ஏன்னா கடவுள் கோயில்ல இருக்காங்கன்னு யார் சொன்னாங்க? அப்ப கோயிலை ஏன் கட்டி வச்சாங்க? இப்படி ஒரு கேள்விகள் வரும். ஏன் கட்டி வச்சாங்கன்னா, மனுஷனுக்கு இருக்கக்கூடிய மோசமான எண்ணங்கள் கோயிலுக்கு போகும்போது, கடவுளை வணங்கும் போது அவனுடைய பாதிப்பு குறையும். அப்போ ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும். கோயிலில் வர பத்து பேர் வராங்க அப்படின்னா அந்த பத்து பேரும் கடவுள் தன்னுடைய பிரச்சனைகளை தீர்ப்பாருன்ற ஒரு எண்ணத்தை வச்சுக்கிட்டு தான் வராங்க. அப்போ ஒரு பாசிட்டிவான ஒரு இடத்துல, ஒரு பாசிட்டிவான எண்ணங்கள் இருக்கிற இடத்துல எல்லாமே சிறப்பாக நடக்குதுன்னா அப்போ அது நமக்கு மோசமான எண்ணங்களை அழிச்சிடும். எத்தனையோ பேரோட வாழ்க்கை பாருங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்த எல்லாமே பிரச்சனை சரியாயிடும் இப்படி சொல்றாங்க தானே. அப்போ பிரச்சனை தீரல, நீ நம்பிக்கை வைக்கிற உன் பிரச்சனை தீரும்னு. நான் என்ன சொல்றேன், மனசுல இருக்கக்கூடிய எண்ணங்களை நீ கொஞ்சம் கூட குறைக்காம கோயிலுக்கு போயிட்டு வந்தா மட்டும் உன் பிரச்சனைகள் தீர்ந்துட போகுதா? திரும்பவும் ஒரு வார்த்தை நான் சொல்றேன், அத்தனை பேர் கோயிலுக்கு போறாங்க. ஒரு எண்பது சதவீதம் மக்கள் கடவுளை நம்புறாங்கன்னு வச்சுக்கலாம். அதுல ஒரு ஐம்பது சதவீதம் மக்கள் மாசத்துல ஒரு நாள் கூட கோயிலுக்கு போகாமலா இருப்பாங்க. அப்ப அவங்க எல்லாமே சிறப்பாவா இருக்காங்க. மற்ற கம்யூனிட்டி மற்ற கம்யூனிட்டியில வாரத்துல இந்தந்த நாளுக்கு கோயிலுக்கு போறாங்க. அப்போ அவங்க எல்லாரும் சந்தோஷமா நிம்மதியா அவங்க நினைச்சதை அடைஞ்சாங்களா என்ன? அப்போ என்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்னா, அந்த இடத்துல நீ உன்னோட எண்ணங்கள் எப்படிப்பட்ட சுத்தமானதா இருக்கா? நீ பல பேரை ஏமாத்தி நீ கோயிலுக்கு போனா ஒண்ணுமே இல்லை. நீ உண்மையா இல்லாம உன்னோட லைஃப் பார்ட்னரை நீ ஏமாத்திக்கிட்டே இருந்தா நீ என்னதான் கடவுளை கும்பிட்டாலும் உனக்கு ஒண்ணுமே இல்லை.
நீ மற்றவங்களுக்கும் உண்மையா இல்லை, உனக்கும் நீ உண்மையா இல்லை. ஸோ உண்மை அப்படின்னாவே உனக்கு என்னன்னே தெரியல. உண்மைன்னு ஒன்று தெரிஞ்சாதான் கடவுளை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். உண்மையை பற்றி தெரிஞ்சுக்கலன்னா கடவுளை பற்றி நீ தெரிஞ்சுக்கவே முடியாது. அப்போ நீ இது வரைக்கும் பண்ணது அத்தனையும் கண்ணை கட்டிக்கிட்டு நடந்ததுக்கு சமம். இனிமேலாவது கண்ணை அவிழ்த்துட்டு நட, அப்போதான் உனக்கு பாதை தெரியும், எது மேடு எது பள்ளம் அப்படின்னு தெரியும். நம்ம என்ன பண்றோம், இதுதான் நல்லதுன்னு சொல்லி நமக்கு அந்த நேர சந்தோஷத்துக்காக நம்ம எதையாவது செய்கிறோம். ஆனா அதுதான் உங்க வாழ்க்கையில துன்பத்தை கொடுக்குது. ஸோ உங்களுக்கு நல்ல விஷயங்களை செய்யறதை விட்டுட்டு மோசமான விஷயத்தை நம்ம செய்யறோம். இந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டு உங்க வாழ்க்கைய ஜம்முன்னு ஆரம்பிங்க. திரும்பவும் சொல்றேன், ஆரம்பத்துல கஷ்டம் நிச்சயமா இருக்கும். இதை செய்யணுமா அப்படின்னு நம்ம யோசிப்போம். யோசிக்காதீங்க. யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா கண்டிப்பா செய்ய மாட்டீங்க. இது நம்ம வாழ்க்கையில நல்லதுன்னு நினைச்சுக்கோங்க. ஆரம்பத்துல என்ன கஷ்டங்கள் என்ன வலிகள் வந்தாலும் அதை தாங்கிக்கோங்க. ஏன்னா அந்த வலியை தாங்கலைன்னா மற்ற வலிகளை இதன் மூலமா வரக்கூடிய வினைகளை தாங்கவே முடியாது. இப்ப இருக்கிற கூட வலியை கூட தாங்கிடலாம். ஆனா பொய் பேசிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு நாள்ல நீங்க வசமா சிக்கும்போது அந்த வலி இப்ப இருக்கிற வலியை விட நூறு மடங்கு பெருசா இருக்கும். இதெல்லாம் நல்லா யோசிச்சு நீங்க அதுக்கப்புறமா ஆரம்பிங்க. நான் சொல்றதால நீங்க உடனே ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஒண்ணுக்கு நாலு தடவை யோசிச்சு இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு, பொய் பேசுறதால நம்ம எத்தனை நாள் தப்பிக்க முடியும், அன்பா இல்லாம இருந்தா அது எவ்வளவு பெரிய வருத்தம், நம்பிக்கை இல்லாத வாழ்க்கை எங்க கொண்டு போய் சேர்க்கும், இதை எல்லாத்தையும் மூணுத்தையும் யோசிச்சு பார்த்து அதுக்கப்புறமா நீங்க முடிவு பண்ணுங்க உங்க வாழ்க்கையை என்ன பண்ணணும் என்ன செய்யணும் அப்படின்னு. நிறைய பேர் எனக்கு வந்து பொய்கள் பேசிக்கிட்டே இருக்காங்க. பொய்களே வாழ்க்கையாயிடுச்சு. ஆனா உண்மை தெரிஞ்சிடுச்சுன்னா அத்தனையும் பிரச்சனைகள் தலைகீழா மாறிடும். அதனால கொஞ்சம் கொஞ்சமா இதுல இருந்து வெளியில வருவதற்கு முயற்சிகளை நீங்க இப்பவே செஞ்சாதான் கடைசியில காலம் போயிடுச்சுன்னா, வயசு ஆயிடுச்சுன்னா அதை எதிர்த்து போராடுவதற்கு மனசுலையும் உடம்புலையும் தெம்பு இல்லாம போயிடும். இதெல்லாம் முடிவு பண்ணுங்க. வாழ்க்கையை சிறப்பாக்கணும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
Om Sairam Om Sairam Om Sairam.
சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.